அஸ்ஸலாமு அலைக்கும். மசாலா ஒட்டாமல் ஒரு நல்ல சூப்பரான vanjaramfishfry எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது என்னோடய ஸ்டைலில் நீங்கள் ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் 1/2 கிலோ வஞ்சரம் மீன் எடுத்திருக்கேன். நல்லா வந்து மொத்தமாக கொஞ்சம் நல்ல பெரிய பீஸு. ஸோ அதனால் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு, நல்லா அரை எலுமிச்சம் பழத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் வேணாண்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மசாலா, இந்த மாதிரி கட்டித்தன்மையாக இருக்கணும். அதுக்காக ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அப்ளை பண்ணால் நல்லா கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா மசாலா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து வெறும் 3 பீஸ் தான் எடுத்திருக்கேன். இதுவே வந்து 1/2 கிலோ. ஸோ அதனால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜ் வச்சு உள்ளாக்க லைட்டாக அப்படியே ரொம்ப ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் லைட்டாக அப்படியே நல்லா குத்தி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் எடுத்துக்கிட்டேன். அழகாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அழகாக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே வந்து ஒரு 2 to 3 minutes அப்படியே வச்சிங்க. பாருங்கள் எப்படி வந்து ஒட்டவே இல்லை மசாலா. மசாலா வந்து தவாவில் ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம தண்ணியே வந்து சேர்க்கலை, வெறும் எண்ணெய், அது கூடவே வந்து மசாலா. ஸோ உங்களுக்கு மசாலா லூஸ் ஆக்கணுன்னாலும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, தண்ணியெலாம் சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா திருப்பி போட்டுட்டு லைட்டாக வந்து மேலே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான fishfry ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். Thank you.